Vikatan டிவியின் வீடியோக்களை உடனே பார்க்க உங்க யூடியூப் ஆப்ல இந்த பெல்லை கிளிக் பண்ணுங்க.
ஓபிஎஸ் சின்னம் ரெட்டை விளக்கு.
அவங்க கட்சி பேரு?
கட்சி பேரு என்ன கட்சி பேரு?
ஊரெல்லாம் தொப்பி கம்பெனின்றாங்க.
Dinakaran தான் தொப்பி.
சசிகலா, ஓபிஎஸ், அப்புறம் தீபா, அவங்க கட்சி பேர் என்ன, அவங்க சின்னம் என்ன?
சின்ன இன்னும் அறிவிச்சிட்டாங்களா?
தொப்பி சின்னம் யாருது?
சொல்லு.
Dinakaran.
பன்னீர்செல்வத்துக்கு வந்து தொப்பி கொடுத்துருக்குது.
தொப்பி வந்து தீபாவுக்கு சொன்னாங்க. ஓபிஎஸ்க்கு என்ன சொன்னாங்கன்னு தெரியல. ஓபிஎஸ்க்கு என்னடி சொன்னாங்க?
ஓபிஎஸ் சின்னம் ரெட்டை விளக்கு.
அவங்க கட்சி பேர்?
கட்சி பேரு என்ன கட்சி பேரு?
அதிமுக அம்மா அணின்னு போட்டிருக்கு.
ஓபிஎஸோட கட்சி பேர் வந்து எலக்ட்ரிக்கல் கம்பம். அந்த இது அவர் வந்து அம்மான்னு சொல்லி பேரவைன்னு சொல்லி ஆரம்பிச்சிருக்காரு.
தொப்பி சின்னம் Dinakaran. Dinakaran தான் தொப்பி.
Dinakaran வந்து தொப்பி சின்னம்.
ஊரெல்லாம் தொப்பி கம்பெனின்றாங்க. இந்த அம்மா புதுசாக தொப்பி வாங்கி மாட்டிருக்குது.
அது சொல்கிறேன் வழக்கு தீபாவுக்கு அட்ரஸ் சொல்லலையே ஒன்றும்.
தீபா அவங்க கட்சி பேர் என்னென்ன?
ஏங்க தீபா கட்சிக்கு வந்து ஏதோ பேரவைன்னு வச்சுருக்காங்க. அவங்க வந்து அவ்வளோ ஒன்றும் இன்னும் ஃபேவரட் ஆகலைங்க. அடுத்தது வாங்க.
தீபா பேரவை நாங்கள் அவ்வளோதான்.
தீபாவுக்கு ரெட்டை ரோஜான்றாங்க. Dinakaran உக்கு வந்து தொப்பி சின்னம், ஓபிஎஸ்க்கு வந்து மின் கம்பம்.
உங்கள் கட்சி பேர்? அவங்க கட்சி பேர்?
கட்சி பேர் தான் இன்னும் புரியவே இல்லை.
கட்சியுடைய பேர் ஆனால் ஏடிஎம் தான் சொல்கிறாங்க. ஆனால் கட்சி புரிஞ்சுதா புரியலான்னு தெரியலையே. பன்னீர்செல்வம் என்ன சின்னம்?
லைட்டு.
லைட்டா? பன்னீர்செல்வம் லைட்டு. அப்புறம் இன்னொருத்தருக்கு யார்? தீபாவுக்கு என்னன்னு தெரியல.
Dinakaran சின்னம் வந்து தொப்பி. தீபாவுக்கு நமக்கு தெரியாது. அவங்களுக்கு ஓபிஎஸ் வந்து மின் விளக்கு லைட்டு கம்பம்.
அதான் என்ன கம்பு சின்ன மாதிரி தான், தொப்பி சின்னம் ஒன்று, அப்புறம் இன்னும் இன்னொரு சின்னம் என்ன சொன்னாங்க, ரெட்டாடியா எதில் போட சொன்னாங்க. அவங்கவுங்க சௌகரியம் பத்துது.
அவங்க கட்சி பேர்? கட்சி பேர்?
கட்சி பேர் ரெட்டாலை சின்னம். அவரு எல்லாம் கெளிச்சாதான் ரெட்டாலியா, இல்லைன்னா எந்த இலைன்னு தெரியல.
தொப்பி சின்னம் போதுமா?
எப்படி வந்தாலும் எதாவது நல்லது செஞ்சுட்டு போனால் பரவாயில்ல, இல்லைன்னா வயல் காடு தான் போடணும் ஓட்டு.
இந்த மாதிரி மோர் வீடியோஸ்க்கு Vikatan TV subscribe பண்ணுங்க.